Modi-க்கு ஆதரவு தருவதாக அறிவித்த Chandrababu Naidu-வுக்கு எதிராக ஆந்திரா முழுவதும் மக்கள் போராட்டம் நடத்தியும் வருகின்றனர். நடைபெற்று முடிந்த ஆந்திரா சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி அதிக இடங்களை கைப்பற்றி ஆட்சி அமைக்க தயாராகி வருகிறது. ஆந்திரா மக்களவை தொகுதிகளிலும் அதிக இடங்களை தெலுங்கு தேசம் கட்சி கைப்பற்றியுள்ள நிலையில் பாஜக ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு தருவதாக தெலுங்கு தேசம் கட்சியினுடைய தலைவர் Chandrababu Naidu அறிவித்துள்ளார். ஆந்திராவில் சிறுபான்மையினருக்கு எதிராக பாஜக கருத்து தெரிவித்ததாக மக்கள் கூறி வரும் நிலையில் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்த Chandrababu Naidu-வுக்கு எதிராக ஆந்திரா முழுவதும் மக்கள் போராட்டம் நடத்தியும் வருகின்றனர். போராட்டத்தில் Chandrababu Naidu-வின் உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் தீயில் எரித்தும் பெரும் பரபரப்பையும் பதற்றமையும் நிலவுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.